திருச்சி சமயபுரம் கோயில் சித்திரை தேரோட்டம் விழா வெகு விமரிசையாக தொடங்கியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். இளவரசன், இப்ப சித்திரை தேரோட்ட விழாவில் பக்தர்களின் வருகை எப்படி இருக்கு? என்ன மாதிரியான சிறப்பு பூஜைகள் நடைபெற்றுட்டு இருக்கு?
தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற அம்மன் ஸ்தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேரோட்டம் சற்று முன் தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். இந்த தேரோட்டமானது வந்து முதலில் வந்து மாசி மாசத்துல வந்து கடைசி ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வந்து 5 ஞாயிற்றுக்கிழமை வந்து பூச்சொரிதல் விழா நடைபெறும். இந்த பூச்சொரிதல் விழா வந்து வேறு எங்கும் இல்லாத வகையில் வந்து பக்தர்களின் நலனுக்காக அம்மனே பச்சை பட்டினி விரதம் இருக்கும் நிகழ்வாக கருதப்படுகிறது. அந்த 5 வாரம் முடிந்தவுடன் அதற்கு அடுத்த வாரம் வந்து இந்த சித்திரை தேரோட்டம் நடைபெறுகிறது. அந்த வகையில் இந்த சித்திரை தேரோட்டத்தை காண இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் அங்கு குவிந்துள்ளனர். சுமார் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து அங்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் இன்று காலை முதலே அந்த சமயபுரத்தில் குவிந்து தங்களது அம்மன் தங்களது வேண்டுதல் நிறைவேற்றுவதற்காக நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். தற்பொழுது இந்த தேரோட்டம் வந்து ஓம் சக்தி பராசக்தி என்ற பக்தி கோஷத்துடன் சமயபுரமே வந்து விழாக்கோலம் பூண்டுள்ளது. இந்த தேரோட்டம் வந்து சுமார் இன்னும் ஒரு 2 மணி நேரம் இந்த தேரோட்டம் நடைபெறும். கோயிலின் தேரோட்டம் வீதிகளில் வந்து வலம் வந்து அதற்கு பிறகு நிலையை அடையும். இந்த தேரோட்டத்திற்காக சுமார் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் தொடர்ந்து வந்து பக்தி பரவசத்துடன் தேரை வடம்பிடித்து இழுத்து வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி இளவரசன்.